இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் என்னுடைய முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு வந்து நான் உங்ககிட்ட என்ன பேசலாம் அப்படின்னு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கம்பராமாயணம் அப்படிங்கிற ஒரு மாபெரும் காவியம் வந்து இருக்கிறது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதுக்கு பின்னாடி வந்து கம்பர் அதை அரங்கேற்றதற்காக ரொம்பவே வந்து கடும் போராட்டத்திற்கு வந்து அவர் ஆளானார் அப்படிங்கிற கதை வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியாது. கம்பர் வந்து கம்பராமாயணத்தை வந்து பதினைந்தே நாட்கள்ல வந்து எழுதி முடிச்சிட்டாராம். கம்பராமாயணத்துல எத்தனை பாடல்கள் இருக்குன்னா பனிரெண்டாயிரத்தி ஐநூறு பாடல்கள் இருக்கு. ஆனா அவர் அதை பதினைந்தே நாட்கள்ல எழுதி முடிச்சிட்டாரு. ஆனா அதை அவர் அரங்கேற்றம் செய்வதற்கு எத்தனை ஆண்டுகள் காத்திருந்தாருன்னு யாருக்காவது தெரியுமா? பனிரெண்டு ஆண்டுகள் கழிச்சுதான் வந்து அவர் கம்பராமாயணத்தை வந்து அரங்கேற்றினாராம். அந்த பனிரெண்டு ஆண்டுகளுக்குள்ள எத்தனையோ போராட்டங்கள், அவர் வந்து ஒரு தாசியிடம், ஒரு கருமானிடம், ஏன் கடைசியில் அவர் பையன்கிட்டயே வந்து அவரோட நூல்ல எந்த பிழையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சான்று கடிதம் பெற வேண்டிய நிலைமைக்கெல்லாம் வந்து கம்பர் வந்து ஆளானார். பாரதியார் பாடினார் இல்லையா, கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை அப்படின்னு. அதுலயும் கம்பரைத்தானே பாரதியார் முதன்மைப்படுத்தினார். செத்த ஆடு கால்பணம் செமக்கூலி முக்கால் பணம் அப்படின்னு நம்ம கிராம வழக்கங்கள் எல்லாம் ஒரு பழமொழி இருக்கு. அதே கதை மாதிரி தான் இன்னைக்கு வந்து நம்ம கம்பன் வந்து கம்பராமாயணத்தை அரங்கேற்றம் செய்வதற்காக எவ்வளவு பாடுபட்டார் அப்படின்னு ஒரு சின்ன கதையா வந்து நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஆஹ் திருவெண்ணெய்நல்லூர் அப்படிங்கிற ஊர் வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கு. அங்க வந்து சடையப்ப வள்ளல் அப்படிங்கிற ஒரு கணவான் வந்து வாழ்ந்து வந்தாராம். கணவான் அப்படின்னு சொல்ல சொன்னா அந்த சொல்லுக்கு வந்து ஒரு இலக்கணமாகத்தான் அவர் திகழ்ந்தாராம். ஏழை பாழைகளுக்கு எல்லாத்துக்குமே அவரால் முடிஞ்ச உதவியை வந்து செஞ்சுக்கிட்டே வந்தாராமா. அதுக்கும் மேல என்னன்னா, முத்தமிழ் இயலிசை நாடகத்துல சிறந்து விளங்கிய தமிழறிஞர்கள் எல்லாருக்குமே அவர்களுக்குரிய கௌரவத்தை வந்து அவர் வந்து அளிச்சுட்டு வந்துட்டே இருந்தார். நிறைய புலவர்களுக்கு வந்து அவர் ஆதரவும் அளித்து கொண்டு வந்தார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இதுல ரொம்ப முக்கியமானவர் தான் நம்ம நம்மளுடைய கம்பர் பெருமான். இந்த சடையப்ப வள்ளலுக்கு வந்து ஒரு பெரிய ஆசை வருது. என்னன்னா, சமஸ்கிருத மொழியில வந்து வால்மீகி வந்து ராமாயணத்தை எழுதிட்டாரு. இந்த ராமாயணம் வந்து தமிழ் மொழியிலையும் எழுதப்படணும். ஆனா கம்பர் பெருமானை வச்சுதான் நம்ம வந்து கம்பராமாயண ராமாயணத்தை வந்து தமிழ்ல எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு சடையப்ப வள்ளலுக்கு ஒரு ஆசை வருது. இந்த ஆசையை வந்து எப்படி வெளியே சொல்றதுன்னு தெரியாம ரொம்ப நாளா அவர் காத்துட்டு இருந்தாரு. இந்த மாதிரி தமிழகத்துல வந்து வெவ்வேறு பகுதிகளில் இருக்க எல்லா புலவர்களுக்குமே இந்த மாதிரி தெரிய வருது. என்னன்னா, இந்த மாதிரி சடையப்ப வள்ளல் அப்படின்ற ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து புலவர்களுக்கு எல்லாத்துக்குமே ஆதரவு கொடுத்துட்டு இருக்காரு, அவர்களுக்குரிய கௌரவத்தையும் அளித்து கொண்டு வருகிறாரு அப்படின்னு வந்து தெரிஞ்சோன்னே நிறைய புலவர்கள் வந்து போய் பாடி பரிசில் வாங்குறாங்க. அன்னைக்கு நைட்டு வந்து ஒரு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் மாதிரி சும்மா எல்லாரும் வந்து கலந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப வந்துட்டு அப் அப்ப வந்து இதுதான் சரியான டைம், இப்பயே வந்து நம்ம சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சடையப்ப வள்ளலும் சொல்றாரு, எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆசை இருக்கு, நம்ம சமஸ்கிருதத்துல வால்மீகி வந்து ராமாயணம் எழுதியிருக்காரு, அதை வந்து தமிழ்ல எழுதணும் அப்படின்னு ஆசை இருக்கு அப்படின்னு. அங்க இருக்கிற எல்லாருமே ஒத்துக்கிறாங்க, இது வந்து தமிழகத்துல எத்தனையோ புலவர்கள் இருக்காங்க, ஆனா உங்களுக்கு மட்டும்தான் இப்படி ஒரு சிறந்த யோசனை தோணி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே அவரோட ஆசையை வந்து ரொம்ப பிடிச்சிருது. சரின்னு சொல்லிட்டு யாரை வச்சு எழுத போறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அப்ப இவரும் சொல்றாரு, வேற யாரு, நம்ம கம்பர் பெருமானை வச்சுதான் எழுத போறேன் அப்படின்னு சொன்னோன்னே கம்பரும் அங்கேயே தான் இருக்காரு எல்லாத்துக்கூடயும். எல்லா புலவர் இதுல என்னன்னா எல்லா புலவர்களுமே ஒத்துக்கிறாங்க, சரி கம்பர் பெருமான் கம்பர் பெருமான் தான் இதுக்கு சரியா இருப்பாரு, அவரு தான் இதை எழுதணும்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. எல்லாருமே வந்து கம்பர் தான் எழுதணும் கம்பர் தான் எழுதணும்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா கம்பர் வந்து வாயவே திறக்காம ஒரு ஓரமா நின்னுட்டு இருக்காரு. சடையப்ப வள்ளல் வந்து சொல்றாரு, எல்லாருமே உன்னை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க, உங்களை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க, ஆனா நீங்க மட்டும் அமைதியாவே நின்னுட்டு இருக்கீங்க அப்படின்னு. இப்ப கம்பர் சொல்றாரு, நான் வந்து இதை எழுதுறதுக்கு வந்து எனக்கு தகுதி, சரியான தகுதி இருக்கான்னு எனக்கு தெரியல அப்படின்னு கம்பர் பெருமான் சொல்றாரு. அப்ப சடையப்ப வள்ளல் சொன்னாராம், நம்மளுடைய ஆஞ்சநேயர் வந்து ஒரு மிகப்பெரிய கடலை வந்து கடக்க வேண்டிய ஒரு நிலை ஒரு ஒரு சமயம் வந்துச்சு. அப்ப வந்து அவர் வந்து என்னால இந்த கடலை கடக்க முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அங்கிருந்து பெரியவங்கெல்லாம் வந்து சொன்னாங்க, உனக்கு அங்கிருந்து பெரியவங்கெல்லாம் வந்து ஆஞ்சநேயருக்கு இவ்வளவு சக்தி இருக்குன்னு சொன்ன அப்புறம்தான் ஆஞ்சநேயருக்கே அவருடைய பலம் புரிஞ்சது. அதே நிலைமையில தான் இப்ப நீங்களும் நிக்கிறீங்க, நாங்க இத்த இங்க இத்தனை பேர் வந்து உங்களால தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி இத்தனை பேர் சொல்றாங்க, இதை நம்மளால மறுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கம்பரும் ஏத்துக்கிறாரு. ஆனா ஏத்துக்கிட்டு அவர் வந்து எழுத ஆரம்பிக்கல. சும்மா அவர் தினமும் எப்படி இருப்பாரோ அதே மாதிரி இருக்காரு. அவரு கம்பராமாயணம் நம்ம எழுதணும்னு ஒத்துக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு நினப்பு கூட இல்லாம அவர் எப்பயும் போல அவர் பாட்டுக்கு இருக்காரு. எப்படியோ அந்த செய்தி வந்து சடையப்ப வள்ளலுக்கு போயிருது. சடையப்ப வள்ளல் வந்து சடையப்ப வள்ளலுக்கு என்ன ஒரே ஒரு எண்ணம்னா, இந்த கம்பர் இயற்ற போகிற இந்த ராமகாதை வந்து நம்மளுடைய உலகம் அழியிற வரைக்குமே மிக சிறப்பா இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் காவியம், போற்றி பாதுகாக்க வேண்டிய ஒரு காவியம். அதை வந்து நம்ம கம்பர் கிட்ட போய் அன்பு செலுத்தியோ இல்லை அவரை திட்டியோ நம்மளால எழுத வைக்க கூடாது. அவராவே இதை எழுத எழுத அவரையே நம்ம வந்து அவராவே இதை எழுத தொடங்க வைக்கணும் அப்படிங்கிறது தான் சடையப்ப வள்ளலோட ஒரே எண்ணம். அப்ப என்ன பண்ணாரு, இதுக்கு ஒரே வழி என்னன்னா நம்ம மன்னர்கிட்ட போய் முறையிடலாம். குலோத்துங்க சோழன் அந்த மன்னன் பேரு. மன்னன் கிட்ட சொன்னா மன்னர் சொல்ல எப்படியோ வந்து கம்பர் பெருமான் தட்ட மாட்டாரு அப்படின்னு நினைச்சிட்டு சடையப்ப வள்ளலும் மன்னரை பார்க்க போறாரு. மன்னரை பார்க்க போயிட்டு மன்னர்கிட்ட இந்த மாதிரி சொல்றாரு, எனக்கு இந்த மாதிரி கம்பராமாயணத்தை வந்து தமிழ்ல வந்து கம்பர் பெருமானை வச்சு எழுதணும் அப்படின்னு ஆசை இருக்கணும்னு. மன்னருக்கும் வந்து கம்பர் பெருமான் மேல ரொம்ப ஒரு பெரிய ஆஹ் மரியாதை எல்லாமே இருக்கு. அவரும் வந்து உடனே ஆமா கம்பர் எழுதுனாதான் இது சரியா இருக்கும்னு சொல்லிட்டு கம்பரை கூப்பிட்டு இந்த மாதிரின்னு சொல்றாங்க. நீங்க தான் வந்து அரசர் வந்து இது சடையப்ப வள்ளலோட ஆசைன்னு சொல்லல, இது வந்து என்னோட ஆசை அப்படின்னு வந்து அரசர் சொல்றாரு. என்னோட ஆசை என்னன்னா தமிழ்லையும் ராமகாதை வந்து நீங்க தான் இயற்றணும் அப்படின்னு சொன்னோன்னே மன்னர் சொன்னதை மறுக்க முடியுமா? அதனால கம்பரும் சரி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. திரும்பி அவர் எழுத ஆரம்பிச்சாரான்னு பார்த்தா இல்ல, திரும்பி அவர் தினமும் இருக்கிற மாதிரியே தான் அவர் பாட்டுக்கு வந்துட்டு போயிட்டு அப்படியே இருக்கிறாரு. அப்புறம் திரும்பி இந்த செய்தி வந்துட்டு சடையப்ப வள்ளல் காதுக்கு போகுது. திரும்பி அவர் அரசர்கிட்ட போறாரு. அப்புறம் வந்து இந்த வாட்டி மன்னர் வந்துட்டு எனக்கு நானும் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஆனா எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு நீங்களே ஒரு யோசனை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சடையப்ப வள்ளல் கிட்டே கேட்கிறாரு. அப்ப சடையப்ப வள்ளல் என்ன சொல்றாருன்னா, ஒட்டக்கூத்தர் அப்படிங்கிற ஒரு புலவரும் அந்த காலத்துல இருந்தார் இல்லையா, நீங்க வந்து ஒட்டக்கூத்தரையும் கம்பர் ரெண்டு பேர்த்தையுமே அழைச்சு ரெண்டு பேர்த்துக்கிட்டையுமே இந்த விஷயத்த சொல்லி நீங்க ரெண்டு பேருமே ஒரே ஒரே இதுல எழுதி யாரோடது சிறப்பா இருக்கோ அதை நாங்க அரங்கேற்றம் பண்றோம் அப்படின்னு சொல்லுங்கன்னு வந்துட்டு ஆஹ் சடையப்ப வள்ளல் வந்து மன்னருக்கு வந்து ஒரு யோசனை சொல்றாரு. மன்னரும் இதுதான் சிறப்பு சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையுமே அழைச்சு இந்த மாதிரி சொல்லிடுறாரு. நீங்க வந்துட்டு ரெண்டு பேருமே ராமாயணத்தை எழுத தொடங்குங்க, கொஞ்ச நாள் எழுதி முடிச்சோன்னே யாரோடது சிறப்பா இருக்கோ அவங்க பேர்லயே இந்த ராமாயணம் வந்து நாங்க அரங்கேற்றம் பண்ணிடுறோம் அப்படின்னு சொன்னோன்னே ஒட்டக்கூத்தருக்கு வந்துட்டு என்னன்னா அவர் வந்து ஒரு வாட்டி கூட கம்பரை வந்து ஜெயிச்சதே கிடையாது. அதனால அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஆசை, நம்ம எப்படியாவது இந்த வாட்டி கம்பரை ஜெயிச்சே ஆகணும், சிறப்பா எழுதிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அன்னையில இருந்தே ரொம்ப வேகமா எழுத ஆரம்பிச்சுறாரு. அன்னைக்கு போன அன்னையில இருந்தே அவர் வேக வேகமா எழுத ஆரம்பிச்சுறாரு. திரும்பி கம்பன் வந்து எழுதல, திரும்பி அவர் எழுத அப்ப கூட கம்பர் வந்து எழுத ஆரம்பிக்கல. திரும்பி இந்த விஷயம் சடையப்ப வள்ளலுக்கு போகுது, மன்னருக்கு போகுது. திரும்பி மன்னர் வந்துட்டு அங்க இருந்த காவலாளிகளை அழைச்சு சொல்றாரு, இந்த மாதிரி நீங்க கம்பர்கிட்டயோ ஒட்டக்கூத்தர்கிட்டயோ போயிட்டு இது வரைக்கும் எழுதி முடிச்சதை மட்டும் கொண்டு வந்து நாளைக்கு மன்னர்கிட்ட வந்து நீங்க பாடி காட்டணும்னு சொல்லிட்டு வாங்க அப்படின்னு மன்னர் சொல்றாரு. ஆஹ் காவலாளியும் போய் கம்பர்கிட்டயோ ஒட்டக்கூத்தர்கிட்டயோ சொல்றாரு. ஒட்டக்கூத்தரும் வந்துடுறாரு. கம்பர் வந்து அவரு ஒரு ஓலைச்சுவடி கூட இல்லை, சும்மா வெறும் கையை வீசிட்டு அப்படியே அவர் பாட்டுக்கு வராரு. மன்னர் கூப்பிட்டாரு, என்ன பண்ண முடியும், நடக்கிறத பார்த்துக்கலாம். கம்பர் வந்து ரொம்பவே தைரியமான ஒரு மனிதர் இல்லையா, அவரும் வந்துட்டு அப்படியே வராரு. வந்தோன்னே ஆஹ் அரசர் வந்து கேட்குறாரு ஒட்டக்கூத்தர்கிட்ட, நீங்க எந்த படலம் வரைக்கும் எழுதி முடிச்சிருக்கீங்க, எவ்வளவு எழுதி முடிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது ஒட்டக்கூத்தர் சொல்றாரு, நான் கடல்கான் படலம் வரைக்கும் நான் எழுதி முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் கம்பர் கிட்ட கேட்கிறாரு, நீங்க எந்த படலம் வரைக்கும் எழுதி முடிச்சிருக்கீங்க அப்படின்னு. கம்பர் யோசிக்கிறாரு, இவரே வந்து கடல்கான் படலம் வரைக்கும் எழுதி முடிச்சிட்டாரு, நம்ம இதை விட கம்மியா சொன்னோம்னா இவரு முன்னாடி நம்ம மானம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் திருவணை படலம் வரைக்கும் நான் எழுதி முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவர் இன்னும் எழுதவே ஆரம்பிக்கல, ஆனா எழுதி முடிச்சிட்டேன்னு சொல்றாரு. உடனே அரசர் என்ன சொல்றாரு, அவருக்கு தான் தெரியும் இல்லையா அவர் இன்னும் எழுத ஆரம்பிக்கலன்னு. அரசர் சொல்றாரு, சரி திருவணை படலத்துல இருந்து அதுல இருக்கிற பாடல்களை பாடுங்க, நாங்களாம் கேட்கிறோம் அப்படின்னு சொல்றாரு.
ஆனா கம்பர் ஒண்ணுமே எழுதல. ஆனா சடையப்ப வள்ளல் வந்து எப்பவுமே கம்பரை வந்து கலைவாணியின் உருவமா தான் அவர் பார்ப்பாராம். அவர் வந்து உடனே கலைவாணியை கும்பிட்டு கண்ணை மூடி திருவனைப்படலத்துல வந்து நாற்பது பாடல்களை வந்து தொடர்ந்து வந்து கம்பர் வந்து பாடி முடிச்சாராம். அவர் பாடி முடிச்சோன்னா அங்க இருந்த எல்லாருக்குமே ஆச்சரியமா போச்சு. அவர் அந்த பாடினதுலயே மன்னர் எல்லாருமே மயங்கிட்டாங்க. அப்புறம் சரின்னு சொல்லி முடிச்சுட்டு போயிட்டாங்க, எல்லாம் அப்படியே தொடருங்க எழுதுறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு வாரம் கழிச்சும் ஒட்டக்கூத்தருக்கு வந்து எந்த அழைப்புமே வரல மன்னர்கிட்ட இருந்து. என்னடா நம்ம போய் பாடிட்டு வந்தோம். அவருக்கு வந்து அவருக்கு அன்னைக்கே தெரிஞ்சிருச்சு, அவர் கம்பன் கம்பர் இன்னைக்கு பாடினதுலேயே இவர் மயங்கிட்டாரு, நம்மளெல்லாம் இவர் கூப்பிட மாட்டாரு அப்படிங்கறது வந்து ஒட்டக்கூத்தருக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனாலும் கூட ஒட்டக்கூத்தர் காத்திருந்தாரு. ஆனா ஒரு அழைப்புமே மன்னரிடமிருந்து வரல. ஒட்டக்கூத்தர் என்ன பண்றாரு, நடுத்தெருவுல போய் நின்னுட்டு அவர் எழுதின ஓலைச்சுவடிகள்லாம் எடுத்துட்டு போய் எல்லா ஓலைச்சுவடிகளையும் எரிச்சிட்டாரு ஒட்டக்கூத்தர். அவர் வந்து ஓலைச்சுவடிகள் எரிச்சிட்டு இருக்காரு. கடைசியா உத்தரகாண்டம் அப்படிங்கிற ஒரே ஒரு காண்டத்துல இரண்டாயிரம் பாடல்கள் மட்டும்தான் எரிக்காம அவர் கையில இருக்கு. கம்பர் வந்து பார்த்துட்டு என்ன ஏன் எரிக்கிறீங்க அப்படின்லாம் கேட்கும்போது அவர் சொல்றாரு, இல்லை எப்படியோ மன்னர் உங்களை தான் எழுத சொல்ல போறாரு, என் நான் எழுதுனது எப்படியோ அவங்க அரங்கேற்றம் பண்ண போறது இல்லை அப்படின்னு சொன்னோன்னே கம்பர் வந்து அவர்கிட்ட இருந்த அந்த உத்தரகாண்டத்துல இரண்டாயிரம் பாடல்கள் இருக்கு இருக்கு இல்லையா, அதை வந்து நான் வந்து கம்பராமாயணம் எழுதி என்னோட என்னோட ராமா நான் எழுதுற ராமாயணத்தோட இந்த இரண்டாயிரம் பாடல்களை நான் எந்த மாற்றமுமே செய்யாம நான் இணைச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கம்பர் அந்த உத்தரகாண்டத்துல இருக்க இரண்டாயிரம் பாடல்களை மட்டும் வாங்கிட்டு போயிடுறாரு. அப்ப வந்து கம்பர் வந்துட்டு அவர் எழுதுனதெல்லாம் பாடி காட்டும் போது எப்படியோ ஒட்டக்கூத்தர் வந்து ஒரு பிழை கண்டுபிடிக்கணும் இல்லையா, கண்டுபிடிச்சாதானே அங்க வந்து கம்பர் எழுதுனது தவறுன்னு நிரூபிக்கிறதுக்கு கம்பர் பாடின பாடும்போது துமி துமி அப்படிங்கிற ஒரு சொல்லை வந்து அவர் பயன்படுத்துகிறார். துளி அப்படிங்கிற சொல்லுக்கு பதிலா துமி அப்படிங்கிற சொல்லை வந்து கம்பர் பயன்படுத்துகிறார். உடனே ஒட்டக்கூத்தர் வந்து துமி அப்படிங்கிற சொல் வந்து எந்த வழக்கத்திலையும் இல்லை, எந்த இலக்கிய நூல்லையும் இல்லை, அது எப்படி இவர் வந்து தவறான ஒரு சொல்லை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னோன்னே கம்பர் கம்பர் தான் ரொம்ப அவர் வந்து எப்பவுமே வந்து அவரை யாராவது கீழே இறக்கிட்டாங்கன்னா வந்து அவர் அதை ஒத்துக்கவே மாட்டார். கம்பர் சொல்றாரு, சரி நாளைக்கு நீங்களாம் வாங்க, நான் வந்து நிரூபிச்சு காட்டுறேன், நான் நான் பயன்படுத்திய துமி அப்படிங்கிற சொல் வந்து சரிதான், வழக்கத்துல தான் இருக்குன்னு நான் நிரூபிச்சு காட்டுறேன் அப்படின்னு கம்பர் சொல்றாரு. அன்னைக்கு நைட்டு வந்துட்டு போய் அவர் வீட்டு கதவை சாத்திட்டு கலைவாணி கிட்ட அழுகிறாரு, நீங்க தானே என்னோட நாவிலிருந்து பாடுறதா நான் நினைச்சிட்டு இருக்கேன், அது எப்படி நீங்க பாடினது தவறா இருக்கும்னு ஒருத்தர் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு கம்பர் வந்து கலைவாணி கிட்ட அழுதுட்டு இருக்காங்க. அப்ப வந்து கலைவாணி அவங்க சொல்றாங்க, தெய்வம் வந்து சொல்லுது, இந்த மாதிரி நீ நாளைக்கு வந்து இடைத்தெருவுக்கு அவங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு வா, நான் வந்து நீ சொன்னது சரிதான் அப்படின்னு நான் நிரூபிச்சிடுறேன், மற்றதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே அவரும் எல்லாத்தையும் கூட்டிட்டு போறாரு. அப்ப வந்து கலைவாணி வந்து ஒரு இடைச்சியோட உருவத்துல ஒரு வீட்டுல வந்து உட்காந்து தயிர் கடைஞ்சிட்டு இருக்காங்க. அங்க வெளியே நாலஞ்சு குழந்தைங்கெல்லாம் வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்ப வந்து அந்த தயிர் கடைஞ்சிட்டு இருக்கும் மோர் கடைஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு துளி வந்து வெளியே போய் விழுந்துருது. தயிர் தயிர் க கடைஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு துளி வெளியே போய் விழுந்துருது. அப்போ வந்து அந்த இடைச்சியா இருக்கவங்க வந்து சொல்றாங்க, தள்ளிக்கோங்க, தும்மி உங்க மேல விழுந்துற போகுது அப்படின்னு சொல்றாங்க. இப்படி வந்து அப்புறம் கம்பர் வந்து அப்புறம் தான் மன்னர் சொல்றாரு, கம்பர் பாடுற கம்பர் பெருமான் பாடுறது எப்படிங்க தப்பா போகும் அப்படின்னு சொல்லிட்டு மன்னரும் வந்துட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் மன்னரும் ஒத்துக்கிட்டு போயிட்டாரு. ஒட்டக்கூத்தருக்கு வந்து அப்பவே தெரிஞ்சிருச்சு, இந்த வீட்டில் நான் இதுக்கு முன்னாடி யாரையுமே பார்த்ததில்லை, இந்த வீட்டில் குழந்தைங்களும் இருந்ததில்லை, யாருமே தயிர் கடையும் வச்சதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே வந்து தெய்வத்தோட செயல் தான் அப்படிங்கிறது வந்து ஒட்டக்கூத்தருக்கு வந்து அப்பவே புரிஞ்சிருச்சு. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் முடிஞ்சோடனே வந்து கம்பருக்கு வந்து என்னன்னா, வால்மீகி எழுதின சமஸ்கிருதத்துல வந்து கம்பருக்கு வந்து புலமை கிடையாது. அந்த ஒரே காரணத்துக்காக தான் கம்பர் வந்து ராமாயணத்தை எழுதுறதை வந்து தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தார். அப்புறம் வந்து சமஸ்கிருதத்துல புலமை வாய்ந்த புலமை வாய்ந்தவர்களை வந்து அழைச்சு அவங்க கிட்ட இருந்து ரொம்ப முக்கியமான குறிப்புகள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு அதுக்கப்புறம் கம்பர் எழுத ஆரம்பிக்கிறாரு. பதினைந்தே நாட்கள்ல வந்து எழுதி முடிச்சிடறாரு. ஒரு நாளைக்கு வந்து எழுநூறு பாடல்கள் வந்து எழுதுவாராம் கம்பர். காலையிலேருந்து காலையில் ஆறு மணியிலிருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் அவர் சொல்ல சொல்ல வந்துட்டு அவருடைய மாணவர்கள் வந்து எழுதிட்டே இருப்பாங்களாம். இதுல ஒரு விஷயம் என்ன உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன்னா, திருவொற்றியூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல வெட் வடிவுடை அம்மன் அப்படிங்கிற ஒரு அம்மன் கோவில்ல உட்காந்து ஒரு வாட்டி கம்பர் வந்து ராமாயணம் எழுதிட்டு இருக்காரு. அவர் சொல்ல சொல்ல அவருடைய மாணவர்கள் எழுதிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு விளக்கு தான், எண்ணெய் ஊற்றி ஒரே ஒரு விளக்குல வந்து எழுதிட்டு இருக்காங்க. அங்கே வந்து பூசாரி எல்லாருமே கோயிலெல்லாம் பூட்டிட்டு எல்லாருமே போயிடுறாங்க. விள எண்ணெய் தீர்ந்து விளக்கு வந்து அணைஞ்சு போயிடுது, இருட்டா இருக்கு. அவருக்கு வந்து இப்போ எழுதியே ஆகணும்னு சொல்லிட்டு கம்பர் உட்காந்துருக்காரு. அப்போ என்ன பண்றாருன்னா அம்மன் மேலேயே பாட்டு பாடுறாரு. நான் இப்போ எழுதணும், நீ வந்து எனக்கு தீப்பந்தம் பிடிச்சிட்டு நான் எழுதுற வரைக்கும் நீ நின்றுட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்பர் வந்து அம்மன் மேலேயே பாட்டு பாடுறாரு. அம்மனும் வந்துட்டு கம்பர் எழுதி முடிக்கிற வரைக்கும் வந்து பின்னாடி தீப்பந்தம் பிடிச்சிட்டு நின்றுட்டு இருந்தாங்களாம். இன்னொன்று என்னன்னா, நம்ம எல்லாருமே ரொம்ப ஒரு பாக்கியசாலிகள் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய தேசத்தந்தை இருக்கார்ல, நம்மளுடைய தேசத்தந்தை காந்தியடிகள் வந்துட்டு சமஸ்கிருதத்துல மற்ற மொழிகள்ல இருக்கிற ராமாயணம் எல்லாரும் எல்லாத்தையுமே அவரும் ஒரு ச அவரும் சைவத்தை சேர்ந்தவர் என்பதால் எல்லா ராமாயணத்தையுமே அவர் வந்து அவர் படிச்சிருக்காரு. அவர் நேதாஜி வந்துட்டு ஒரு வாட்டி மகாத்மா காந்தியை பார்த்தப்போ அவர் வந்து சொல்லியிருக்காரு, நீங்க வந்து மற்ற மொழியிலலாம் ராமாயணம் படிச்சிருக்கீங்க, ஆனாலும் கூட இருப்பதிலேயே சிறந்த ராமாயணம் தமிழில் கம்பர் எழுதிய ராமாயணம் தான், அதை நீங்க ஒரு வாட்டியாவது படிக்கணும் அப்படின்னு வந்துட்டு நேதாஜி சொல்றாரு. ஒரு வாட்டி காந்தியடிகளும் நேதாஜியோட இல்லத்துக்கு விருந்தாலே வந்துட்டு இருக்கப்போ அப்ப வந்து கம்பராமாயணத்தை கரைத்து குடித்திருந்தவர் வந்து டி கே சி ஐயா அவர்கள். அவரை அழைச்சிட்டு வந்து காந்தியடிகள் கிட்ட விட்டுட்டு இவருக்கு தான் தெரியும், இவர்கிட்ட கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நேதாஜி போயிடுறாரு. காந்தியடிகளும் வந்துட்டு கேட்கிறாரு, எனக்கு வந்து நீங்க கம்பராமாயணத்தை வந்து சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு.
அப்ப வந்துட்டு டிகேசி வந்துட்டு ஒரே வார்த்தை, என்னால முடியாது அப்படின்னு சொல்றாரு. யாருக்கிட்ட? நம்மளுடைய தேசத்தந்தை கிட்ட என்னால முடியாது அப்படின்னு சொல்றாரு. அவர் வந்து ஏன் முடியாதுன்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, உங்களுக்கு வந்து தமிழ் தெரியாது, தமிழ் தெரியல அப்படின்னா கம்பராமாயணத்துடைய சுவையை வந்து முழுமையா உங்களால வந்து உங்களால உள்வாங்கிக் கொள்ள முடியாது. அப்படி ஒருவேளை அடுத்த பிறவியில் நீங்களும் தமிழராய் பிறந்து நானும் தமிழனாய் பிறந்தால் அப்பொழுது நான் உங்களுக்கு கம்பராமாயணத்தை சொல்லி கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டி கே சி ஐயா சொன்னாங்க. இப்ப நம்மெல்லாம் இந்த பிறவியில எவ்வளவு புண்ணியம் செஞ்சிருக்கோம்ல. அதுக்கப்புறம் ஒரு வழியா கம்பர் வந்துட்டு ராமாயணத்தை எழுதி முடிச்சுட்டாரு. மன்னர்கிட்டையும் சடைய சடையப்ப வள்ளலும் மன்னரும் ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. மன்னர்கிட்ட போய் சொன்னோன்னா மன்னர் வந்து சரி உடனே நம்மளுடைய அரண்மனையிலேயே வந்து நம்ம க ராமாயணத்தை வந்து அரங்கேற்றம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கம்பர் வந்துட்டு இல்லை, நான் எனக்கு வந்துட்டு நான் வந்து திருவரங்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலில் தான் வந்து இதை அரங்கேற்றம் பண்ணணும்னு நான் விரும்புகிறேன். நான் வந்து கம்ப ராமாயணத்தை எழுதுறதுக்கு முன்னாடி அங்கிருந்த பெருமாளை தான் நான் வந்து வழிபட்டு எழுத ஆரம்பித்தேன். எனக்கு அவர் முன்னாடி தான் இதை அரங்கேற்றம் பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே மன்னரும் வந்துட்டு சரி நீங்கள் அங்கே முதல்ல முடிச்சுட்டு வாங்க, அதுக்கப்புறம் நம்ம அரண்மனையில் வந்து அரங்கேற்றம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு வந்துட்டு கம்பர் வந்து மன்னரையும் வந்து நீங்களும் அந்த அரங்கேற்றத்தில் வந்து பங்கு பெறணும் அப்படின்னு சொல்லும்போது மன்னர் வந்து இல்லை என்னால் அங்கே பங்கு பெற முடியாது, நீங்கள் அங்கே முடிச்சுட்டு வந்தோடனே நம்ம அரண்மனையில் அரங்கேற்றம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு எல்லா அவர் எழுதின எல்லா ஓலைச்சுவடிகளையும் ஒரு மூட்டையாக கட்டி திருவரங்கத்துக்கு வந்து கிளம்புறாங்க. அங்கிருந்த பட்டாச்சாரிகளுக்கு வந்து முன்னாடியே தெரிஞ்சிருது, இந்த மாதிரி கம்பர் வந்து ராமாயணத்தை எழுதியிருக்காரு, இங்க வந்து அவர் அரங்கேற்றம் பண்றதுக்காக இங்க கிளம்பி வந்துட்டு இருக்காருன்னு எல்லாமே தெரிஞ்சிருச்சு. அங்க கம்பர் போறாரு. ஆனா எல்லாருக்குமே கம்பர் மேல வந்து ஒரு பெரிய மரியாதை வந்து எப்பவுமே இருந்துச்சு. அவர் போனோன்னே எல்லாருமே வந்து அவரை வரவேற்று அவருக்குரிய மரியாதையெல்லாம் செஞ்சுட்டு கம்பர் வந்தோன்னா அப்படியே எல்லாரும் புதுசாக கேட்குறாங்க, என்ன விஷயம், என்ன எதுக்காக இங்கே வந்திருக்கீங்கன்னு கேட்டோன்னே கம்பரும் வந்து எல்லாமே சொல்கிறாரு. இந்த மாதிரி நான் எழு கம் ராமாயணத்தை தமிழில் எழுதியிருக்கேன், இது வந்து நான் இங்கே தான் அரங்கேற்றம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு கம்பரும் எல்லாம் சொல்கிறாரு. அப்போ வந்து அங்கே இருந்த பட்டாச்சாரிகள் சொல்கிறாங்க, இல்லை இங்கே இருக்கிற பெரும்பாலானவங்களுக்கு வந்து தமிழில் புலமை வாய்ந்தவர்கள் கிடையாது, அதனால நீங்கள் தில்லையில் இருக்கிற தீட்சிதர்கள் கிட்ட உங்களோட பாடல்கள்லாம் பாடி காமிச்சு ஒரு சான்று கடிதம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா நம்ம இங்க அரங்கேற்றம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவரு இவ்வளோ தூரம் வந்துட்டு நழுவி போகுதே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாலும் ஒரு வழி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சரின்னு திரும்பி அவரோட ஓலைச்சுவடிகள்லாம் கட்டிட்டு தில்லைக்கு புறப்படுறாரு. தில்லைக்கு போயிட்டு நைட்டு போய் சேர்ந்தோன்னே அதுக்கப்புறம் அங்கே ஒரு மடம் இருக்குது. அந்த மடத்தில் தங்கி காலையில் எழுந்திரிச்சு அவரோட காலை கடன்கள்லாம் முடிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அங்கே போய் ஒரு தீட்சிதரை பார்க்குறாரு. பார்த்துட்டு இந்த மாதிரி எல்லா கதையும் சொல்கிறாரு. நான் இந்த மாதிரி எழுதுனேன், திருவரங்கத்துக்கு போனால் அவங்க இங்கே வந்து சான்று கடிதம் வாங்கிட்டு வர சொன்னாங்க, எல்லா கதையும் சொன்னோன்னா அவர் சொல்கிறாரு, இங்க வந்து மொத்தம் மூவாயிரம் தீட்சிதர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாம் ஒண்ணு கூடணும் அப்படின்னா ஒண்ணு ஒரு கல்யாணத்துக்கா இருக்கணும், இல்லைன்னா ஒரு இறப்புக்கா இருக்கணும். அவங்க ஒண்ணு கூடுறதே ரொம்ப ரொம்பவே அரிதான ஒரு விஷயம். அதுலயும் நீங்க எப்படி இத்தனை பேரையும் ஒண்ணா வச்சு நீங்க எப்படி சான்று கடிதம் வாங்க போறீங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றாரு. கம்பர் வந்து யோசிச்சுட்டே இருக்காரு. அப்புறம் என்ன வேற வழியே இல்லைன்னு சொல்லிட்டு கம்பர் வந்து சரி இன்னைக்கு போய் தூங்கிடுவோம், நாளை காலையில எந்திரிச்சு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தீட்சிதரா போய் பார்த்து அவங்க கிட்ட பேசி கடைசியா சான்று கடிதம் வாங்கிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து கம்பர் வராரு. சரின்னு அடுத்த நாள் வந்து தினமும் ஒவ்வொரு தீட்சிதரா போய் பார்க்குறாரு. சில பேர் வந்து காது கொடுத்தே கேட்கறது இல்லை, சில பேர் வந்து ஏனோ தானோன்னு கேட்டுட்டு இப்படி யாருமே பெருசா ஆர்வம் காட்டவே இல்லை கம்பர் சொன்னதுல. இப்படியே வந்து பல நாட்கள் ஓடுது. ஒரு நாள் வந்துட்டு ஆனா அங்க அவர் வந்து அந்த மடத்துல இருந்தவர் வந்துட்டு கம்பர் மேல வந்து அவருக்கு ரொம்ப பெரிய பக்தி இருந்துச்சு. அதனால அவர் அந்த அவர் அங்க தங்குன நாட்கள் ஃபுல் முழுவதுமே அங்க இருந்த அந்த மடத்துல இருந்தவர் தான் அவருக்கு தங்கும் செலவு, உணவு செலவு எல்லாமே பார்த்துக்கிட்டாரு. இதே மாதிரி தினமும் ஒவ்வொரு தீட்சிதராக போய் பார்த்து பல நாட்கள் முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் ஒரு நாள் திண்ணையில உட்காந்துட்டு கம்பர் வந்து நம்ம வந்து இத்தனை நாள் ஆச்சு, நம்ம இவ்வளோ பாடுபட்டோமே, ஆனால் ஒரு பலன் கூட நமக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எத்தனை நாள் தான் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு போட்டு பார்க்குறாரு. எத்தனை நாள் ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்க? அவர் அங்க அங்க அவர் வந்து தில்லையில மட்டுமே பன்னிரெண்டு ஆண்டுகள் வந்து ஒவ்வொரு தீட்சிதரா போய் பார்த்துட்டு வந்தாராம். இதுல வந்து என்னன்னா ஒவ்வொரு தீட்சிதரையும் ரெண்டு வாட்டி மூணு வாட்டி நாலு வாட்டிலாம் வந்துட்டு அவர் பார்த்துட்டு வந்தாராம். மூவாயிரம் தீட்சிதர்கள் இல்லையா, இது ஒவ்வொருத்தங்களையும் மூணு நாலு வாட்டிலாம் அவர் வந்து சந்திச்சுட்டு வந்திருக்காரு எல்லாமே. அன்னைக்கு நைட்டு வந்து அவருக்கு ரொம்ப கஷ்டமா போயிருது, என்னடா நம்ம இவ்வளோ பாடுபட்டிருக்கோமே, ஆனா நமக்கான பலன் எதுவுமே கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப கஷ்டமா போயிருது. அன்னைக்கு நைட்டு வந்து ஸ்ரீரங்க பெருமாள் வந்து அவரோட கனவுல தோன்றி, நீ வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கே, ஆனால் உன்னோட கஷ்டத்துக்கெல்லாம் நாளைக்கு வந்து உனக்கு பலன் கிடைச்சிரும். நாளைக்கு காலையில வந்துட்டு ஒரு தீட்சிதரோட பையன் வந்து பாம்பா பாம்பு கடிச்சு அவன் வந்து இறந்திருப்பான், அவன்கிட்ட போய் நீ நாகபாச படலத்திலிருந்து சில பாடல்களை பாடு, அவன் அவனுக்கு வந்து திரும்பி உயிர் கிடைச்சிரும், அதுக்கப்புறம் தீட்சிதர்கள்லாம் வந்துட்டு கண்டிப்பா உனக்கு சான்று கடிதம் வழங்கிருவாங்க அப்படின்னு வந்து பெருமாள் வந்து கனவுல சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப சந்தோஷமா கம்பரும் போய் தூங்கிடுறாரு. அடுத்த நாள் வந்துட்டு கம்பர் வந்து பாக்குறாரு, அங்க ஒரு ஒரு வீட்டுல வந்துட்டு எல்லா தீட்சிதர்களும் கூடி இருக்காங்க, அந்த பையன் இறந்திருக்கான். இவருடனே போய் அந்த நாகபாச படலம் வந்துட்டு ஆஹ் லட்சுமணன் மேல வந்து இந்திரஜித் வந்து நாகபாசத்தை வந்து வீசிடுவார். அப்ப வந்து லக்ஷ்மணன் வந்து உயிர்த்தெழ வந்து இந்த நாகபாச படலம் வந்து பாடப்பட்டுச்சு. இவர் போய் இவர் வந்து உள்ள போனோன்னா அங்க இருக்கிற தீட்சிதர்கள்லாம் சொல்றாங்க, என்ன நீ கடைசியில இங்கேயும் வந்துட்டியா, ஒரு தீட்ஸ் அவரே வந்து அவர் பையனை வந்து பறி கொடுத்துட்டு சோகமா உட்காந்துருக்காரு, இப்ப வந்து நீ சான்று கடிதம் பெறதுக்காக வந்திருக்கியா அப்படின்னு கேட்கும்போது கம்பர் சொல்றாரு, இல்ல எனக்கு வந்து பாம்பு கடிச்சா அதுக்கு செய்ய வேண்டிய வைத்தியம் வந்து எனக்கு தெரியும் அப்படின்னு வந்துட்டு கம்பர் சொல்றாரு. உடனே அங்க இருந்தவங்களாம் வேகமா அவரை கூட்டிட்டு போய் அந்த பையன் கிட்ட விடுறாங்க. ஆனா அவர் என்னதான் பண்ணியும் எதுவும் பலன் இல்லை. அப்புறம் வந்து அவர் சொல்றாரு, இந்த மாதிரி லட்சுமணன் மேல வந்து இந்திரஜித் ராமபாச படலத்தை வீசு, ராமபானத்தை வந்து நாகபா நாகபாசத்தை வந்து வீசினப்போ இந்த நாகபாச படலம் தான் வந்து பாடப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாரு. அப்ப வந்துட்டு ஆஹ் சரின்னு சொல்லிட்டு கம்பரும் வந்து இந்த நாகபாச படலத்தை பாடி முடிச்சோன்னே ஆஹ் அவரு அந்த பையனும் வந்து அந்த பையனுக்கும் திரும்பி உயிர் வந்தோன்னே அப்புறம் அங்க இருக்கிற எல்லா தீட்சிதர்களுமே சான்று கடிதத்தை வந்து ஒரு வழியா வழங்கிடுறாங்க. எப்படியோ பனிரெண்டு ஆண்டுகள் வந்து முடிஞ்சிருச்சு இல்லையா? இப்ப திரும்பி அவர் வந்து திருவரங்கத்துக்கு போகும்போது அங்கிருந்த அந்த பட்டாச்சாரிகளுக்கெல்லாம் வந்து இவரு திரும்பி கம்பர் வருவாரு அப்படிங்கிற நம்பிக்கையே இல்லாம இருந்தாங்க. அவர் அங்க போனோன்னே, நீங்க போய் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சே, அங்க இருந்த தில்லை தீட்சிதர்கள்லாம் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்களா அப்படின்னு கேட்கும்போது கம்பர் சொன்னாரு, இல்ல இல்ல அவங்க யாரும் என்னை கஷ்டம்லாம் படுத்தல, நான் சான்று கடிதம் வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் சரி அரங்கேற்றம் பண்ணிடலாமா அப்படின்னு கேட்கறதுக்கு கேட்கும்போது, இல்ல நீங்க வந்துட்டு திருநறுங்கொண்டம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல வந்து ஜைனர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து பெருசா தமிழ் தெரியாது, ஆனாலும் நீங்க அவங்க கிட்டயும் ஒரு சான்று கடிதம் வாங்க வேணும் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க கிட்ட போனோன்னா அவங்க வந்து உடனே நாங்க சான்று கடிதம் எழுதி கொடுத்துறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் கம்பர் வந்து இல்ல, நீங்க என்னோட சில பாடல்களை படிச்சுட்டு அதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா அதை வந்து நீங்க விளக்கிட்டு அதுக்கப்புறமா எனக்கு கடிதம் எழுதி கொடுங்கன்னு சொன்னோன்னா அவங்க கிட்டயும் வாங்கிட்டு வந்துடுறாரு. வந்தோன்னா அடுத்தது எங் அடுத்தது என்ன பண்றாங்கன்னா, திரும்பி அரங்கேற்றம் பண்ண அனுமதிச்சாங்களாம் இல்ல, மாவண்டூர் அப்படின்ற ஒரு ஊர்ல ஒரு கருமான் இருக்காரு, அவர்கிட்டயோ சான்று கடிதம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் திரும்பி தஞ்சாவூர்ல அஞ்சனாச்சி அப்படிங்கிற ஒரு தாசி இருக்காங்க, அவங்க கிட்டயோ சான்று கடிதம் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்றாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு அவரும் வந்து சரி இப்ப அரங்கேற்றம் பண்ணிடலான்னு போகும்போது கடைசி அவங்க பையன் அம்பிகாபதி கிட்டேயே ஒரு சான்று கடிதம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விடுறாங்க. அம்பிகாபதிக்கு வந்து ரொம்ப கோபம் வந்துடுது, என்ன என்னப்பா அவங்களை இப்படி அலைய வைக்கிறாங்க, நீங்களும் எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லும்போது, நான் முன் வைத்த காலை பின் வைக்க என்னைக்குமே நினைச்சதில்லை, நான் வந்து இதை முடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு அம்பிகாபதி கிட்டேயும் ஒரு சான்று கடிதம் வாங்கிட்டு வந்துடுறாரு. சரின்னு சொல்லிட்டு அவர் எல்லாம் முடிச்சுட்டு போகும்போது அங்க ஸ்ரீ நாதமுனி சுவாமிகள் அப்படின்ற ஒரு சுவாமிகள் வந்திருக்காரு. அந்த ஆஹ் அங்க வந்து திருவரங்கத்துல வந்து விசேஷம் நடந்துட்டு இருக்கு. அதனால வந்துட்டு அவர் போனோன்னே அந்த நாதமுனி சுவாமிகளை பார்த்து இந்த மாதிரி எல்லாமே சொன்னோன்னே அவர் வந்து என்ன இப்படி பண்ணியிருக்கீங்க, கம்பர் பெருமானை இத்தனை வருஷம் வந்து நீங்க காக்க வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அரங்கேற்றத்திற்கான ஏற்பாடு பண்ணலாம்னு சொல்லிட்டு அரங்கேற்றத்திற்கான ஏற்பாடு எல்லாமே பண்ணிடுறாங்க. அப்ப வந்து அரங்கேற்றம் பண்ணும்போது எல்லா பாடல்களுமே பாடி அதற்கான பொருளை வந்து அவர் வந்து விளக்கிட்டு இருக்கும்போது சடகோபரை பத்தி வந்து அவர் அதுல எந்த பாடலுமே பாடலையாம். அப்ப வந்து சடகோபரை பத்தி நீங்க பாடினாதான் நாங்க இதை ஏத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவருக்கு வேற வழியே தெரியல. நாதமுனி சுவாமிகளும் எதுவுமே அதுக்கு பதில் பேசல, இதை நீயே கையாண்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாரு. கம்பருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. உடனே கண்ணை மூடி கலைவாணியை நினைச்சு அப்பவே சடகோபரந்தாதி அப்படிங்கிற அந்த நூலையும் வந்து அந்த பாடல்களையும் வந்து அவரு பாடி முடிச்சாராம். சரி ஒரு வழியா அரங்கேற்றம் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்க வந்து தீர்மானம் பண்ணிடுறாங்க. அப்புறம் என்னன்னா இந்த இரண்யவதை படலம் அப்படின்னு ஒரு படலத்தை வந்து கம்பர் எழுதியிருப்பார். ஆனா வால்மீகியை தான் ஒரு குருவா நினைச்சு எழுதியிருப்பாரு. வால்மீகி எழுதின ராமாயணத்துல வந்து இந்த இரண்யவதை படலம் வந்து இருக்காது. ஆனா கம்பர் எழுதினதுல வந்து இரண்யவதை படலம் இருக்கும். இந்த இரண்யவதை படலம் வந்து இந்த பக்த பிரகலாதன் அப்படிங்கிற படம் நம்ம எல்லாமே பார்த்திருப்போம்ல, அவங்களோட அவரோட அப்பா தான் வந்து இரண்யன். அவரோட அவரோட வதை படலத்தையும் வந்து அவர் எழுதியிருப்பார். என்னன்னா வீடணன் வந்துட்டு வீடணன் வந்து ராவணன் கிட்ட வந்து நீ சீதையை கடத்திட்டு வந்தது தவறு அப்படின்னு சொல்லிட்டு ராமன் கிட்ட போய் சேருவார் இல்லையா? அப்ப வந்து அப்ப வந்து வீடணன் வந்து ராவணன் கிட்ட சொன்ன மாதிரி எழுதியிருப்பார். இந்த மாதிரி உன்னை விட பலசாலி ஒருத்தன் இருந்தான், அவனுக்கு வந்து ஆயுதத்தாலையும் அழிவில்லை, மனிதனாலையும் அழிவில்லை, விலங்காலையும் அழிவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து நிறைய வரங்களை வாங்கியிருந்தான். ஆனா அவரையே வந்து கடவுள் அழிச்சிட்டாரு, நீ பண்றது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவாரு. அப்ப வந்துட்டு கம்பர் வந்து அந்த பா பாடல்களை பாடும்போது அங்க இருந்தவங்க சொல்லுவாங்க. அப்ப அங்க இருந்த அந்த கோயில்ல வந்து மண்டபத்துல வந்து தூண்ல வந்து ஆஹ் ஆஹ் நரசிம்ம பெருமான் வந்து இருப்பாரு. அப்ப வந்து அவர் பாடின பாடல்களுக்கு வந்துட்டு நரசிம்ம பெருமான் வந்து ஆஹ் சிரக்கம்பம் கரக்கம்பம் இது பண்ணி ஏத்துக்கிட்டாருன்னா நாங்களும் ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப கம்பர் வந்து இரண்யவதை படலம் பாடி முடிச்சோன்னே அந்த அங்கே இருந்த சுதை வடிவில் இருந்த மோட்டல் அழகிய சிங்கர் அப்படிங்கிற அந்த இறைவன் வந்து கம்பர் பாடி முடிச்சோன்னே கை தட்டி தலையசைச்சு க கர்ஜனை புரிஞ்சாராம். அதுக்கப்புறம் தான் அங்கே இருந்த எல்லாருமே வந்து அதை ஏற்றுக்கிட்டாங்களாம். ஒரு புத்தகத்தை வெளியிடுறது அப்படிங்கிறது வந்து ஒரு குழந்தையை பெற்றெடுப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனா கம்பர் வந்து பனிரெண்டு ஆண்டுகள் கஷ்டப்பட்டு அந்த அழகான குழந்தையை நம் கையில் கொடுத்திருக்கிறாரு. அந்த இந்த குழந்தையை வந்து நம்ம பத்திரமா பாதுகாத்து போற்றி பாதுகாத்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.